நம் கொண்டு மேகம் ஒன்று மறையின் நிலவென.
பாட்டு அந்த தேன் தேன் அந்த பாட்டு
அதான்
வருது என்ன அது சுரையா பார்த்தோன்னே பாட்டுன்றோன்னே இன்னும் ஞாபகம் வரும் என்ன.
ஞாபகம் வருது உண்மையா. சுரையா அதுதான் என்னடா சுரையா சொன்ன ஒரு விஷயம் என்னடா, இப்ப தாண்டும் அந்த ஒரு பாட்டு ரெடி பண்ணிட்டு வந்திருக்காமா.
ஆ
ஓ அழிவு தான், வெள்ளமும் தான், புலனறுவு பக்கம் இல்லை.
அழிவுதான்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் தாரணி.
நான் சுரேகா.
நான் ஜேம்ஸ்.
சரி, அப்படியே நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னேன், எங்களோட வீட்டை நாங்கள் இன்னைக்கு நிற்கிறோம். அப்படியே என்னைய பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீடியோவுக்கு வந்து புது ஆக்கம்னு சொல்லல. அது எனக்கா
ஓ, முதலே வந்தாங்களா? நான் கனகாலத்து பிறகு வந்திருக்கேன்.
கரம் மாதங்களுக்கு பிறகு அதாவது இன்னைக்கு எங்களோட வீட்டை வந்திருக்கிறோம் என்ன.
ம்
அப்போ எப்படி என்ன மாதிரி எப்படி சுகமாக இருக்கிறீங்களா?
ம். ஓ, நல்ல சுகம்.
ஓ நல்ல சும்மா இருக்கு.
உங்களை பார்க்க தெரியும் உங்களுக்கு.
அதான் என்ன சுகத்துக்கு குறை இல்லை.
குறை இல்லை, நல்லா இருக்கிறோம்.
ம் எப்போ வந்து நீங்க?
நாங்க எப்பங்க வந்து ஞாயிற்றுக்கிழமையா
ஓ
கிறிஸ்மஸுக்கு முதல் நாள் ஆகும் என்ன?
ஆ, கிறிஸ்துமஸுக்கு முதல் நாள்.
கிறிஸ்துமஸ் முதல் நாள் வந்தோம்.
அப்ப இந்த முறை இந்த முறை கிறிஸ்மஸ் வந்து இங்க யாழ்ப்பாணம் தானே?
ஓ,
ஆ இல்லை இந்த முறை இல்லை, ஒவ்வொரு முறை
யாழ்ப்பாணம். ம்
ஒவ்வொரு முறையும் பாரு, நாங்க மாமிட்ட தான் பாரு
யாழ்ப்பாணத்தை தான் பாருது.
வாரீங்களே.
சாவச்சேரிக்கோ.
ம் அப்ப என்ன மாதிரி உங்களோட வீட்டு பக்கங்கள் வெள்ளங்கள்
ஓ, வெள்ளம் பரவாயில்ல, என்ன கொஞ்சம் பரவாயில்ல,
மட்டக்களப்பு அங்கால சைடு தானே கூடுதலா
ஓ கொஞ்சம் பாதிக்கப்பட்டது.
கொஞ்சம் பாதிக்கப்பட்டது.
ஓ
பாதிக்கப்பட்ட இடங்கள்
ம் வெளி மாவட்டங்கள்லாம் பாதிப்பு
சரியான அழிவு தான்.
ம்,
ஓ
அழிவுதான் என்ன?
அழிவுதான்,
அழிவு தான், வெள்ளமும் தான், புலனறுவு பக்கமெல்லாம் சரியான வெள்ளம், இது அழிவு தான்.
சரியான அழிவு.
ஆனா நீங்க இருக்கிற இடம் வந்து பெருசா குறைவு வேணும் ஓரளவு.
ஓ எங்கள் இதில் வந்து தண்ணி ஓட்டம் இருக்கிறபடியாக கொஞ்சம் குறைவாக இருக்கு.
ஓ, தண்ணி ஓட்டம் இருக்க அந்த இருக்கிறபடியா பிரச்சனை இல்லை.
வீடு வாசல்ல உள்ள தண்ணி வர இல்லை என்ன?
கொஞ்சம்
உள்ளே வர்றதுக்கு கொஞ்சம் இதாக அளவாக இருந்தது.
கொஞ்சம் அளவா தான் இருந்து வரல.
ஆ உள்ளுக்க வர இல்லை.
ஓ, வரையில.
ஆனா வெளியில எல்லாம் தண்ணி நின்றது.
ஓ, வழியெல்லாம் நல்லா தண்ணி தண்ணி வந்தது.
வெளியிலலாம் தண்ணி முழங்கால் அளவு தண்ணி.
அப்படியே ஃபுல்லா இருந்தோ தண்ணி?
ஓ, தண்ணி சரியான தண்ணி.
ஓ முழங்கால் அளவு தண்ணி ரோடு ஃபுல்லாக அப்படி. ஓ
ஆ சின்ன கொடக்காய்ச்சல
ஓ
கரைச்ச.
நுழம்புகளும் கூடவா இருக்கும்.
ஆனா மட்ட அங்கால மட்டக்களப்புன்னு சொன்னோன்னா நாங்களும் கூடுதலா ஜேம்ஸை தான் யோசிச்சோம். ஜேம்ஸ் மங்களான் இருக்கிற என்ன மாதிரி நிலப்பாடுகள் அப்படின்னு சொல்லி.
அதுதானோ உண்மை.
அப்ப பரவாயில்ல, நீங்க இருந்த இடம் வந்து ஓரளவு சேஃப்டியா இருந்தீங்க என்ன?
ஓ சேஃப்டியாக இருந்தது.
ஓ,
மற்ற மற்ற இடங்கள்லாம் உண்மையிலேயே நல்லா பாதிக்கப்பட்டது என்ன? அப்ப வெள்ள
ம்
கொழு
நிவாரணங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சதோ?
எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல.
தண்ணி வந்தா தானே கிடைக்கும்
ஒண்ணுமே கிடைக்க இல்லை.
தண்ணி வீட்டுக்குள்ள வந்தா தான் நிவாரணம்.
என்ன?
தண்ணி வந்தா இங்க தண்ணி எடுத்து அள்ளி ஊத்தணும் வீட்டுக்குள்ள.
வீட்டுக்குள்ள ஊத்த அவ்வளவு தண்ணி எவ்வளவு வந்தாலும் எங்களுக்கு ஒரு ஒன்றும் கிடைக்க நிவாரணம் கிடைக்கிற கஷ்டம் எங்களோட
வீட்டுக்குள்ள வந்தா தான் நிவாரணம்.
அது நாங்கள் அதிர்ஷ்டமான பிள்ளைகள் உள்ள இந்த விஷயத்துல
ஊருக்கு. உண்மைதான்.
ம்
ம்,
நாங்கள் அதிர்ஷ்டமான நாங்கள் எப்படி தானே உங்களுக்கு அதெல்லாம் வராது.
அது வராது.
கிடைக்காது.
ம்
இப்ப கிட்டத்தட்ட நீங்களும் இங்க வந்து ஒரு ஆறு மாதத்துக்கிட்ட வரும் நினைக்கிறேன்.
ஓ, ஆறு
ஓ ஆறு மாசம்.
ஆறு மாதம்
மாசம் கடைசியா அந்த மணல் காட்டு.
மணற்காட்டு அந்த வீடியோ போன எல்லாரும் சேர்ந்து அப்பைக்க வந்தது.
மணல் காடா?
ம்.
அது பிறகு வரையில என்ன?
ஆமாம்
ஓ,
மணல் காடு அந்த போட்ட பாட்டோட போயிட்டீங்களே என்ன?
நடந்த ப்ரோக்ராமோட சரி.
சரி, விட்டு போயாச்சு.
திரும்ப திரும்ப பார்க்குறேன் நீங்களும் அதை எடுத்து
ஓ, அது பாக்குறேன்
ஓ வீடியோ பார்க்குறேன் நான்.
சூப்பரா இருக்கும் என்ன பார்க்க.
உண்மையாவா?
நாங்க எடுத்து
ஆ
உண்மை.
பாக்குறேன் நாங்க.
அப்ப ஐயோ என்னடா சுரையா சொன்ன ஒரு விஷயம் என்னடா, அப்ப தானும் அந்த ஒரு பாட்டு ரெடி பண்ணிட்டு வந்திருக்காமா பாடுவோம்னு சொல்லி என்ன
ஆ
ஓ, நீங்களும் சேர்ந்து பாடணும்.
புற என்ன நாங்களும்
ஆ பாட்டு பாட போறீங்களோ?
ஓ சுரையாண்டே பாட போறாமா?
ஆ.
ஆனா அதோட இப்போ நாங்களும் கனநாள் பாட்டும் பாடி ஏன்னா பாட்டுகளும் பாடுறது இல்லை,
அது சரி, உண்மைதான்.
ம் மறந்துட்டேன் உண்மை இல்ல.
பாட்டையே கொஞ்சம் மறந்துட்டோம் போல. இப்போ நீங்க வந்து நீங்க வந்துதான் கொஞ்சம் ஞாபகப்படுத்திட்டீங்க.
பாட்டுனாலே ஞாபகம் வருது என்ன?
ஞாபகம் வருது உண்மையா சுரையா.
அது சுரையா பார்த்தோன்னே பாட்டுன்னோடனே இன்னும் ஞாபகம் வரும் என்ன?
ம்.
அதுதான் நான் சுரையா பாவம் சொல்ல சொல்ல பாடினது மணக்காட்டுல அது மறக்க இயலாது.
ஓ, அவ பாடுவா.
ஓ, அது உண்மையில ஒரு பாட்டும் சும்மா வேற லெவல்
சும்மா அந்த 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 மாதிரி தான் எடுத்து விட்டது என்ன அப்படிக்கா?
ஓ நல்லா ஸ்டார்ட்ல தொடங்குவாள் வடிவா.
ஸ்டார்ட்ல கொஞ்சம் அப்படி இழுக்கும், ஆனா ஒரு மாதிரி படிச்சிருவேன்.
படிச்சோ. ஆனா இப்போ சுரேகா சவுக்கம் அங்க மணல் காட்டுல பாக்கக்குள்ள இப்ப இப்ப பாக்கக்குள்ள நிறைய வித்தியாசம்
மு- கொஞ்சம் மாடல் கொஞ்சம் மாடலா வந்துட்டா.
ஓ.
உடல் கூட இப்ப ம்
ம். ஆனா ஜெரிசும் கொஞ்சம் வளர்ந்துட்டேன் நாள்.
ஓ, ஆள் வளர்ந்துட்டாரு.
வளர்ந்துட்டுதோ ஆள் உயரமா வந்துட்டு கொஞ்சம்.
ம் ம்
ம். வளர்ந்து கொஞ்சம் ஆளும் வெள்ளையா வந்துட்டேன்.
ம் ஓ நிறத்துட்டு சரி. ம்
ஆனா உண்மையிலே ஒவ்வொரு வருஷம் இப்படி கிறிஸ்துமஸுக்கு இங்க வரைக்குள்ள எங்களுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம் உண்மைதானா?
நாங்கெல்லாம் போறது குறைவு.
ஆமா
அதுதான்.
ஆனா நீங்க இருந்தாலும் வாரீங்களே, நீங்க
வாரீங்களோ?
ம்.
வந்தது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
சந்தோஷம் உண்மைதான்.
ம்
காலையிலே பெரியம்மா கால் பண்ணிட்டா, சுரேகா நீ வந்துட்டு போகாட்டி முதல்ல வரோன்னு வந்தே ஆகணும் பிண்ட. அதான் வந்தேன் நாங்க.
அப்படியா?
ஓ,
இன்றைக்கு வேண்ட ஐடியா என்னடா, இன்றைக்கு வராம பிறகு நாளைக்கு வருவோம்ண்டு.
நாளைக்கு வருவோம்ண்டு.
ஏன்னா சரியான மழையா அங்க.
மழை,
ஆனா இங்கால மழை இல்ல, சாவச்சேரியில மழை என்ன மழை தானே?
ஓ, அங்க கொடிகாமத்துக்கு அங்கால மலை.
சரியான மழை, மழை
மழையா?
ஓ
ஆமா
ஜேம்ஸும் எனக்கு சொன்ன எனக்கு அங்கால சரியான மழையா இருக்குன்னு.
மூணு மணி.
ஓ
ஆனா நான் என்ன இங்கால இப்படி வெயில் கொளுத்துது, அங்கால அப்படி மழையா இருக்கு
ம்.
அதுதான்.
அப்படின்னு யோசிச்சு கொண்டிருந்தேன் நான். அப்ப நீங்க வரைக்குள்ள என்ன மாதிரி மழையா?
இல்ல இல்ல மழை இல்ல, கொஞ்சம்
நாங்க வரைக்கும்
மழை இல்லை.
பரவாயில்ல, வெயில் அடிச்சது.
கொஞ்சம் இதா இருந்தது, அதோட வந்தது அப்படி.
ம், வந்தேன் நாங்க.
ஆ
பெரியம்மா பார்க்காம போயேலும் அந்த இடத்த விட்டு.
பெரியம்மா வாங்க தேடி வருவா பிறகு.
அப்படியா?
ம்.
போன முறை இவருக்கு கடைசியா வந்து வரையிலையா நான் அப்ப பெரியம்மா பேசி கொண்டிருந்தா அம்மா.
வந்து வரையில. ஓ
வந்தம் குயிக்கா போயிட்டீங்க போல.
ஓ லீவ் இல்ல,
ம் அவசரமா லீவ் இல்லாத
ஓ, போன
அவசரமா வந்து
வேலையாம்
முறை
மா மாமியை பார்த்துட்டு போனேன் நான்.
பிரச்சனைகள்
அம்மாக்கும் சுரையா மட்டக்களப்புல வந்து வந்தா வீட்டை வராட்டிக்கு அவளுக்கு திருப்தியே இருக்காது. ஒரே கவலைப்பட்டு கொண்டே இருப்பா.
உண்மைதானா?
அப்ப எப்படியாவது சுரையா வரணுமெண்டே தான் அம்மாட ஆசையும் என்ன
ம் ம் பாட்டு பாடுறீங்களா? சுரையா வந்து எப்பவுமே ரெடி தானே?
பாட்டு
கட்டிக்காரா?
உண்மையாதான்.
பாடுறதுக்கா
ம்
அதுக்கெனவே ஜேம்ஸும் உஷாரா தான் நிக்கிறார் தெரியுமா?
அதானே ரெண்டு பேரும் சேர்ந்து பாடலாம் தானே?
குறை நம்மளோட திறமையில.
ரெண்டு பேரும் சேர்ந்து பாடினா
கொஞ்சம் குரல் சரியில்லை.
சும்மா சாட்டெல்லாம் சொல்லக்கூடாது.
ம்.
ஆனா சேர்ந்து பாடின அந்த மணற்காடுல பாடின பாட்டு அந்த தேன் தேன் அந்த பாட்டு மறக்க
மறக்கவே இல்லை.
ஓ, அப்ப அதுக்கு பிறகு நாங்க இன்றைக்கு தான் உங்களோட குரலை கேட்க போறோமா?
அதுதான் கேட்க போறோம் நீண்ட மாதங்களுக்கு பிறகு என்ன
ம்.
ம்
இன்னும் கொஞ்சம் குரல் கொஞ்சம் வேற லெவல்ல வந்திருக்குமான்னு நினைக்கிறேன்.
இன்னும் டெவலப் வந்து அதான் ஜேம்ஸ் சொன்னது சுரையா வந்து.
ஆளே மாறின அளவுக்கு குரலும் மாற மாட்டான்னு நினைக்கிறேன்.
ம்.
மழைன்றபடியா கொஞ்சம் இதாயிட்டு.
அப்செட் குரல்.
ஆ சரி சரி.
ஆனா உண்மையா நான் சேர்ந்து பாடுறத விட ரெண்டு பேரும் சேர்ந்து பாடல இன்னும் சேர்ந்து பாடுங்க பாப்பா.
ம், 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 ம். ஓ ம்.
ம்.
அப்போ கிறிஸ்மஸுக்கெல்லாம் என்ன மாதிரி சேர்ச்சி போனதோ ஜேம்ஸ்?
ஓ சரி போகணும்.
ஓ, சேச்சிக்கு போனேன் நான்.
ப்ரோக்ராம் எல்லாம் பெருசாக நடந்தது.
ஓ
ஓ,
நான் இந்த முறை பெருசாக ஒரு இடம் செய்யலை, நான் இந்த இதாண்டபடியா.
ஓ இந்த முறை கொஞ்சம் அனர்த்தம் தானே, பெருசாக செய்யலை.
அனர்த்தம் மேலே நோமலாக தான் செஞ்சோம் சேச்சிக்கு.
அதான் எல்லா ஸ்டேஜ்லயுமே அப்படித்தான் கூடுதலா வந்து வளமையா நடக்கிறத விட இந்த முறை வந்து பெருசான பெரிய அளவுல செய்யல எதுவுமே.
நார்மலா தான் போகுது.
இந்த தெரிந்த நகரத்தங்களை எத்தனை உயிர்கள் போனதுன்னு அதனால எல்லாருமே செய்யல, நார்மலா செய்தது.
ம்.
ஜெரேஷ் ஒரு ஹாய் சொல்லி விடுங்க.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லல,
ஆ
அவரோட டைம் சரி.
ம்.
ம்
ஆள் கூடுதலாக ஃபோனோட இருக்குமா? நான் ஃபோன் கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் நேரம் கொஞ்சம்
ம்.
ஓ ஓ அதான்.
வளரணும்
ஓ
பெருசாக கொடுக்குறல, அந்த குறிப்பிட்ட டைமுக்கு தான்
ஆமா, அந்த அழுகிற டைம்
டைம்.
கொடுத்து போகணும்.
அழுகிற டைம் கொடுக்குறது.
மட்டும் கொடுத்துட்டு அப்புறம் எடுக்கிறது அதுதானே.
ஆ அப்படித்தான் நாங்களும் இப்போ கொஞ்சம் குறைச்சாச்சு ஃபோன்.
ம்.
அதுதான்.
அப்படி போன பறிச்சா எனக்கு அடி விழும்.
ஆனா
நத்தார் நத்தார் பொழுது உங்களுக்கு இங்கே போயிட்டேன் அப்படி.
ஓ
ஓ
ஓ, அன்னைக்கு
நியூ இயருக்கு அங்கே தான்.
அப்ப ஏன் நியூ இயருக்கு ரெண்டு முடிச்சிட்டு போகலாம்.
எங்கட ஊர்ல
கொஞ்சம் கொஞ்ச நேரம் தானே இருக்குது
இல்லை வேலை
அதுதானே
இல்லை வேலை
அதுதான்.
வேலையில அதுதானே.
லீவு
லீவு பிரச்சனை.
ம்.
அப்போ ஒவ்வொரு வருஷமும் நான் கிறிஸ்மஸுக்கு இங்கே வாரதை நீங்கள் விடக்கூடாதா?
ஓ அதுதான்.
ஓ.
கட்டாயம் வேற ஒரு வருஷம் நீங்கள்
ம்.
ம்
அப்போ என்ன பாட்டு சுரேகா பாட போதான்?
சரியா சொல்லுங்க என்ன பாட்டுன்னு சொல்லி.
நேயர்களோட விருப்பத்துக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பாட்டை பாடுங்க.
ம். ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுங்க.
ம்
இல்லை சுரேகா படிப்பாங்க, அவ படிப்பாங்க.
இல்ல இல்ல நீங்களும் பாடுங்க, நீங்களும் பாடுங்க.
நம்ம
நீங்களும் குரல் கொடுத்தா தான் நல்லா இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் உற்சாகமா இருக்கு.
இல்லை கொஞ்சம் குரல் சரியில்லை இல்லாட்டி.
எடுத்து கொடுக்கணும் நீங்களும் இருக்கா.
இல்லை அவையில் பாட இவர் அடிக்க
ஆ அதுவும் ஓகே தான், அதுவும்
ஆ, அது இன்னும் நல்லா இருக்கும்.
இன்னும் நல்லா இருக்கு.
நல்லா தான்.
ம் ஏண்டா எங்கட டொல்கியும் எடுத்து கனநாள் அப்படியே கிடக்கு.
ம்.
ஓ ஓ.
அப்படியே கிடந்து அழுகுது பாவம், அடிக்கிறதே இல்லைன்னு.
ஓ அப்புறம் பாட்டோண்ட பாடுங்க, நாங்களும் கேட்போமா?
ம் ம்.
சரி அப்படி டோக்கி எடுத்துட்டு வாங்க.
ஓ அப்படியே பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு பாட்டு பாடுறதுக்கு நல்லா தயாராக நிற்கணும்.
ம். சரியான தயாரான.
ம்
முகத்தில் பார்க்கவே தெரியுது ஒரு ஆசையா.
சந்தோஷமா அப்படியே தான் இருக்குது.
ஓ அங்கால ஜேம்ஸ் வந்து ஒரு டொல்கியோட வச்சிருக்க சிவமணி தானே.
ம்
அப்போ கஷ்டப்பட்டு தேடி கிடி ஒரு பாட்டு ஒன்று எடுத்துட்டினா
ம்
ம்.
அது கொஞ்சம் நல்ல பாட்டு. உண்மையிலே இந்த பாட்டுகள் வந்து அன்றைய காலங்களில் கேட்கக்குள்ள இத்தனை தடவை கேட்டாலும் இந்த பாட்டுகள் வந்து ஒரு சலிக்காத ஒரு பாட்டு ஒன்று.
அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. எந்த நான் நான் படிக்கிற பாட்டை கொஞ்சம்
அதை விட மோசம் நான்.
ஓ இப்போ இதில் என்னென்னு சொன்னால் நீங்கள் அதே குரலில் பாடாதீங்க.
ஓ
வந்தா வந்தா பாடுறேன்.
அதே அதே குரலில் படிச்சீங்கன்னு சொன்னால் பெரிய சிக்கலாக போயிடும்.
கோப்ரன்.
ஓ அப்போ நீங்கள் உங்களோட குரல்லையே நார்மலாக பாடுற மாதிரி பாடுங்க.
ஆ
சரி எங்க பாடுங்க பாப்போம். கனநாளே பாட்டு கேட்டு ஒரு அடுத்த விடுங்க
ம்.
திறக்கணுமா?
பாப்போம்.
ஆ.
திறக்கணுமா?
ம்.
பாடுங்க.
உன் பேர் சொல்ல ஆசைதான், உள்ளம் முருக ஆசைதான், உயிரில் கரைய ஆசைதான், ஆசைதான் உன்மேல் ஆசைதான். உள்ளேர் சொல்ல ஆசைதான், உள்ளம் முருக ஆசைதான், உயிரில் கரைய ஆசைதான், ஆசைதான் ஆசைதான் உன் தோள் சேர ஆசைதான், உன்னில் வாழ ஆசைதான், உனக்குள் உரைய ஆசைதான், உலகம் மறக்க ஆசைதான், ஒன்றும் ஒன்றும் ஒன்றாக ஆசை ஆசைதான், உன் பேர் சொல்ல ஆசைதான், உள்ளம் முருக ஆசைதான், உயிரில் கரைய ஆசைதான், ஆசைதான் உன்மேல் ஆசைதான். கண்ணில் கடை கண்ணில் நீயும் பார்த்தால் போதுமே, கால்கள் இந்த கால்கள் காதல் கோலம் போடுமே, நாணம் கொண்டு மேகம் ஒன்று மறையின் நிலவென, கூந்தல் கொண்டு முகத்தை நீயும் உடுக அழகென, தூக்கத்தில் உன் பேரை நான் சொல்ல காரணம் காதல் தான். பிரம்மன் கூட ஒரு கண்ணதாசன் உன்னை உன்னை படைத்ததாலே உன் பேர் சொல்ல ஆசைதான், உள்ளம் முருக ஆசைதான், உயிரில் கரைய ஆசைதான், ஆசைதான் உன்மேல் ஆசைதான். நீயும் என்னை பிரிந்தால் இந்த பிறவி முடியுதே, மீண்டும் வந்து சேர்ந்தால் மறுபிறவி தொடருமே. நீயும் கோவிலானால் சிலையின் வடிவில் வருகிறேன், நீயும் தீபமானால் ஒளியில் நானே ஆகிறேன். வானின்றி வெண்ணிலா இங்கில்லை, நாமின்றி காதல் இல்லையே. காலம் கரைந்த பின்னும் கூந்தல் நரைத்த பின்னும் அன்பில் மாற்றம் இல்லையே. உன் பேர் சொல்ல ஆசைதான், உள்ளம் முருக ஆசைதான், உயிரில் கரைய ஆசைதான், ஆசைதான் உன்மேல் ஆசைதான்.
என்ன நித்ரா போறீங்களா?
நல்லா படிச்சிட்டீங்க உண்மையிலேயே. நல்ல டோல்கி ஆட்டி பாட்டு
ஆனா உண்மையாவே
நானே கடனால எப்படி அடிக்கிறேன்.
நல்லா இருந்துச்சு, ரசிக்க கேட்கக்கூடிய மாதிரியே இருந்துச்சு.
உண்மையா சீரியஸா
உண்மையிலே நல்லா இருந்துச்சு.
உண்மையா தான் உண்மையா டோல்கி அடி சூப்பரா இருக்கு. என்ன டோல்கி அடிக்கத்தான் பாட்டு
வேற லெவல் டோல்கி அடி.
பாடு வருது.
வருது.
நீங்க குயிக்கா படிக்கதான் நீங்க கொஞ்சம் உஷாரு தரும்.
ஓ
அதான் நீங்க கொடுத்த
ஒரு எனர்ஜி ஒன்று வருது.
இந்த வந்து ஆக கொஞ்சம் உஷாரா படிச்சிட்டீங்க.
ம்
ஆனா உண்மையிலே நல்லா இருந்துச்சு. இந்த பாட்டும் நல்லா இருந்துச்சு, டோல்கி அடிச்சதும் நல்லா இருந்துச்சு.
ம் உண்மையாவே இன்றைய நாள் வந்து உண்மையா நீங்களும் வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷமா போயிட்டேன்னு. உங்களுக்கு சந்தோஷமா?
ம்.
ஓ நல்ல சந்தோஷம்.
ஓ, நல்ல சந்தோஷம்.
ம்
பெரியம்மாவை பார்த்தது உங்களை பார்த்ததெல்லாம் சரியான சந்தோஷம் எனக்கு, எல்லாரையும் பார்த்த
எல்லாரையும் பார்த்ததே சந்தோஷம்.
உண்மைதான். என்ன சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்களும் வந்து இதுடன் வீடியோ முடிச்சு கொள்ள போறோம்.
சந்தோஷம்.
காரணம் என்ன சொல்லி சொன்னா டைமும் வந்து ஏழு மணி ஆயிட்டுது. அப்போ அவையிலும் திரும்ப வந்து மாமி கிட்ட போகணும், அதாவது சாவச்சேரி போக போறோம். அப்போ நாங்கள் வந்து இப்போ இன்றைக்கி எங்களோட வீடியோ வந்து முடிக்க போகிறது எங்களோட தங்கச்சியா முடிக்க போகிறேன். அப்போ முடிச்சு விடுங்க,
ம் இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
பாய்.
பாய்.